அறம் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். சேலத்தில் மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் கூட்டிய பொதுக்குழு, அதில் புதிய வாரிசுகளை அறிமுகப்படுத்தியிருக்கிறார். எந்த வாரிசு அரசியலை திமுகவிற்கு மாற்றாக, குறிப்பாக திராவிட கட்சிகளுக்கு மாற்று பாமக என்று சொல்லி வளர்ந்த ராமதாஸ் இன்னைக்கு தன் வளர்த்த சொந்த மகனை நோக்கியே அரசியல் நடத்த வேண்டிய நிலை தள்ளப்பட்டிருக்கிறாரா? அவருடைய அடுத்த மாஸ்டர் பிளான் என்ன? இந்த காணொளியில் பார்க்கலாம் வாருங்கள். இது செய்திக்கு பின்னால். டிசம்பர் இருபத்தொம்போது, அதாவது இன்று சேலத்தில் மருத்துவர் ராமதாஸ் தலைமையில் ஒரு பொதுக்குழு கூட்டம் கூடிற்று. இதற்கு முன்னாலே அவர் ஒரு கலங்கிய கண்களோடு வீடியோவை வெளியிட்டார். இந்த கூடுகிற கூட்டம் வந்து சட்ட விரோதமானது என்று அவருடைய மகனும் பாமகவினுடைய இன்னொரு பிரிவாக அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வெளியிட்டார். இப்பொழுது இதையும் வந்து வழக்கறிஞர் பால் அவர்கள் இது ஒரு கேலி கூத்தானது என்று விமர்சித்திருக்கார். ஆனால் ஒரு இருபத்தி ஏழு தீர்மானங்கள் நிறைவேற்றி இந்த மேடையில் மருத்துவர் ராமதாஸ், அவருடைய மகள் ஸ்ரீகாந்தி, அவருடைய பேரன் மருத்துவர் சுகந்தன் இவர்கள் ஆற்றிய உரை இது முழுவதுமே அன்புமணிக்கு எதிராகவே கட்டமைக்கப்படுகின்றது. இது கடந்த காலத்தில் தேர்தல் அவர் அரசியலில் நானோ எனது குடும்பமோ எந்த வகையிலும் ஈடுபட மாட்டோம் என்று அவர் தெரிவித்தார். அவருக்கு நம்பிக்கையான அரசியல் வாரிசுகள் இல்லாமல் போனதால் மீண்டும் அவருடைய மகனையே ரெண்டாயிரத்தி நாலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதில் கட்சியை ஆரம்பித்து ரெண்டாயிரத்தி நாலில் அவருடைய மகனை ராஜ்யசபா எம்பி ஆக்கினார். அதற்கு பிறகு மத்திய அமைச்சராக்கினார். அதையெல்லாம் இப்பொழுது தவறு என்கிறார். அதிலே அவருடைய மகள் ஸ்ரீகாந்தி அவர்கள், நான் வந்து ஒரு அவரை தவிர வேறு யாரும் அந்த மேடையில் அப்படி பேசியிருக்க முடியுமான்னு தெரியல, நீங்கள்லாம் என்னடா பண்ணுறீங்க, ஐயாவை நோக்கி பேசுகிறீங்க என்ற அளவுக்கு ஒருமையில் இறங்கி பேசியிருக்கிறார். நான் ஒரு வன்னிய குல பெண்ணாக வந்து கேட்கிறேன், நியாயம் கேட்கிறேன், என் தந்தை எப்படி பண்ணலாமா அப்படின்ற வகையில் அவருடைய பேச்சு உரை அமைந்தது. இதில் இன்னொரு குறிப்பிடத்தக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, மருத்துவர் சுகந்தன், அதாவது இவர் வந்து முகுந்தன் சொல்லி கடந்த காலத்தில் இதே பாமக தலைவர் அவர்கள் ஒரு பொதுக்குழு கூட்டத்தில் அவர் தான் இளைஞரணி தலைவராக நியமிக்கிறார். அந்த இடத்துல தான் அன்புமணி அவர்கள் ரொம்ப டென்ஷனாக அந்த மயக்கெல்லாம் தூக்கி போட்டு, அவனுக்கு என்ன தெரியும், நாலு மாதம் தான் அவர் கட்சிக்கு வந்து யாராவது அனுபவஸ்தரை போடுங்க அப்படின்ற அந்த இடத்துல தான் ஒரு பாமகவிற்கு வெளிப்படையாக அங்கே ஒரு பிரச்சனை இருக்கிறது நமக்கு தெரிய வந்துச்சு. இன்று தன்னுடைய தம்பி முகுந்தனுக்கு ஆதரவாகவும் அதே நேரத்தில் தன்னுடைய தாய்மாமா அன்புமணியை நோக்கியும் மருத்துவர் சுகந்தன் அவர்கள் நிறைய கேள்விகள் வச்சிருக்கார். ரெண்டாயிரத்தி நாலில் தான் நீங்கள் கட்சிக்கு வந்தீங்க, அதுக்கு முன்னால் பசுமை தமிழகம் அப்படின்ற ஒரு இயக்கத்தை அவர் பொறுப்பேற்று நடத்திட்டு வந்தார். இப்போ அந்த பசுமை தமிழகத்தினுடைய தலைவராகவும் செயல் தலைவராகவும் அவருடைய மகள் ஸ்ரீகாந்தி அவர்களை நியமிச்சிருக்காங்க, அது செல்லாதுன்னு பேசிகிட்டு இருக்காங்க. இப்போது சுகந்தரனுடைய மறுமொழி என்னன்னா, நீங்களே ரெண்டாயிரத்தி நாலில் தான் கட்சிக்கு வரீங்க, வந்த உடனே உங்களுக்கு எம்பி மந்திரியெல்லாம் தெரியலையா? என்னுடைய தம்பி முகுந்தன் அவர்கள் கடந்த காலத்தில் நிறைய உழைச்சிருக்கிறாரு. அவுரங்கசீப் அவர்கள் வந்து உதாரணம் சொல்கிறார். அவுரங்கசீப்பு தன்னுடைய தந்தை ஷாஜகானை ஒரு தாஜ்மஹால் கட்டும்போது அவருடைய சிறைச்சாலையில் எட்டு வருஷங்கள் அவரை பூட்டி வச்சு ஆ ஆட்சி அதிகாரத்தின் மீது இருக்கிற வெறி இது மாதிரிலாம் நடந்தது, அது மாதிரி தான் நீங்கள் அப்படின்னு சொல்லி அன்புமணியை ஒப்பிடுகிறார். இதில் ராமதாஸ் அவர்கள் பேசிய பொழுது அதில் இருக்கிற முக்கியமான விஷயங்கள், அவர்கள் இருபத்தேழு தீர்மானங்களை எல்லாம் நிறைவேற்றியிருக்கோம். அவர் பொதுப்படையாக கடந்த காலங்கள் வியாழந்தோறும் அவருடைய தைலாபுர தோட்டத்தில் இருந்து என்ன பேசுவாரோ அதில் இன்னும் கொஞ்சம் நாதழுதழுக்க, நான் ஒரு மகனை பொறுப்பாக வளர்த்தல, உனக்கு நான் வந்து படிக்க வச்சேன், நான் உனக்கு வந்து மந்திரி பதவி வாங்கி கொடுத்தேன், எம்பி பதவி வாங்கி கொடுத்தேன், ஆனால் நீ வந்து ஒரு பொறுப்பாக நடந்துக்கல, பலரும் சொல்கிறாங்க, ஒரே ஒரு பையன் இருக்கிறான், உனக்கு இது மாதிரி ஒரு தகப்பன் கிடைப்பானா, ஏன் அவங்க அப்பா அந்த அளவுக்கு ஒரு நடத்துகிறாரு அப்படின்ற மாதிரி அவருடைய புலம்பல். இந்த புலம்பலின் வடிவ வடிவாக இது வரைக்கும் செய்தியாக நம்ம சொல்கிறோம். நம்ம திருப்பி கேட்கிற கேள்விகள், மூன்று பேரும் பேசுகிற பேச்சுகள் வழியாக அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் கடங்க கடந்த காலத்தில் மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் ஒரு ஒரு ஈடற்ற ஈடு இணை இல்லாத ஒரு சமூக போராளி தான். அவர் பல கிராமங்களில் நடந்து சென்று அவருடைய சமூகத்தை திரட்டி இறுதியாக அவர் இன்னும் எண்பத்தி ஒம்போதில் தொண்ணூறு காலகட்டத்திலெல்லாம் அவர் வந்து ஒடுக்கப்பட்ட மக்களையும் இதுலேயும் பள்ளர் பள்ளி மாநாடு அப்படின்னெல்லாம் அவர் நடத்தினார். அந்த மாதிரிலாம் நடத்தி அவர்கள் அதில் ஜான் பாண்டியன் எல்லாம் வந்து மாநில இளைஞரணி தலைவரெல்லாம் இட்டிருந்தார். பிறகு அது வந்து ஒரு வன்னிய சமுதாயத்திற்கானவே ஒரு அமைப்பாக அது மாறிற்று. அவர் இன்றைக்கி சொல்கிறார், நான் எல்லாருக்கும் பொதுவானவன் தான், அதனால் எல்லாருமே என்னை நேசிக்கிறாங்க அப்படின்னு அவர் சொல்கிறார். இன்றைக்கி எண்பத்தி ஆறு வயது அவருக்கு ஆகிறது. அவருக்குள்ளே இருக்கிற என்ன பிரச்சனைன்னு நமக்கு எல்லாம் ஒரு பதவி, யார் பதவி அல்லது இந்த ஒரு கூட்டணி கட்சிகள் நம்ம வந்து பேரம் பேசுவதோ அல்லது வந்து டீல் பண்ணுறதோ அப்படின்றது தான் பெரிய பிரச்சனையாக. அதே மாதிரி கடந்த காலத்தில் மருத்துவர் ராமதாஸ் அவருடைய உழைப்பு, அவர்கள் கீழே இருக்க அவங்க கீழே நிர்வாகிகள் பலருடைய உழைப்பையும் கொட்டி உருவாக்கப்பட்ட அந்த கட்சி முழுக்க முழுக்க நீங்கள் கொண்டு போய் யாருக்கு கொடுத்தீங்க அப்படின்றத அதை நீங்கள் தவறுன்னு சொல்கிறீங்க. அதாவது உங்களுடைய வாரிசு அரசியல், வாரிசு அரசுகள், திராவிட அரசியல் எல்லாம் நீங்கள் விமர்சித்து உருவாக்கிய அந்த கட்சியை நீங்கள் மீண்டும் கொண்டு போய் உங்கள் மகனுக்கு தான் கொடுத்தீங்க. அதை தவறுன்னு சொல்லிட்டு இன்றைக்கி என்ன செய்கிறீங்க? கட்சியில் உழைத்தவர்கள் யாருமே இல்லையா? இன்றைக்கி நீங்கள் உங்கள் மகளுக்கு கொடுக்குறீங்க. அடுத்து அது சம்மந்தமாக உங்கள் பேரன் வந்து பேசுகிறாரு. அந்த பேச்சு எல்லாமே அன்புமணியை கடுமையாக விமர்சிக்கிறீர்கள். அந்த விமர்சனம் வேறு யாரும் அந்த கட்சியில் வகிக்கவே முடியாது. இப்படித்தான் ஒரு கட்சியை கட்டமைப்பு செய்திருக்கிறீர்கள். நமக்கு இது வெளிப்படையாக தெரிகிறது என்னன்னா, இதில் வந்து இதுக்கு மறுமொழி பேசிய மருத்துவர் அன்புமணி அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, திமுகவை தைலாபுரத்தை டேக் ஓவர் பண்ணிடுச்சு, அதனால் அங்கே இருக்கிற துரோகிகள் வந்து அவங்க என்ன சொல்கிறாங்களோ அவர் நடந்துக்கிறாங்கன்னு. இதே மேடையில் ஸ்ரீகாந்த் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இது ஆர்எஸ்எஸ்னுடைய கைக்கூலியாக என்னுடைய தம்பி மாறிட்டாப்ல அப்படின்னு. அப்போது பிஜேபி கூட்டணிக்கு போவது அன்புமணி அப்படின்றது உறுதியாயிற்று. இப்போ அவர் ஒரு பக்கம் எலெக்ஷன் நிற்கிறார், இவர் வந்து திமுகவுக்கு போகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கலாம் ஒரு வேளை. ஆனால் இருபத்தைந்து எம்எல்ஏக்களை நாங்கள் உருவாக்குவோம் அப்படின்னு சொல்லி ஸ்ரீகாந்தி ஒரு தொண்டர்கள் உற்சாகத்துக்காக சொல்லலாம். இன்றைய நிலைமையில் அந்த கட்சி வந்து ஒரு பதிவு செய்யப்பட்ட கட்சி. தேர்தல் ஆணையத்தால் எந்த ஒரு கட்சி அங்கீகரிக்கப்பட வேண்டும் இல்லை, வெற்றி பெறாவிட்டால் எந்த ஒரு சட்டமன்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் இல்லை எனில் அவர்கள் எட்டு சதவீத வாக்குகள் பெற வேண்டும். ஒருவேளை அவர்கள் ஆறு சதவீத வாக்குகள் பெற்று இரண்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் அல்லது ஒரு எம்பி இருந்தால் அவர்கள் கட்சி வந்து அங்கீகரிக்கப்படலாம். அந்த வகையில் பாமகவிற்கு எந்த வாய்ப்பும் கிடையாது. ஏன்னா தேர்தல் ஆணையம் ஒரு விஷயத்தை இதை வந்து அவங்களுக்கு சமாதானமோ ஒரு பஞ்சாயத்தோ பண்ண வேண்டிய நிலையில் சூழலில் அவங்க இல்லை. ஆனால் அன்புமணி அவர்களுக்கு மத்திய அரசு அதை நோக்கி அவர் பயணப்படுகிறதுனால, அவர் பிஜேபி அவருக்கு உறுதுணையாக இருக்கிறதுனால அவர் அங்கே போய் அவருடைய நினைத்த சீட்டுகளை அவரும் அங்கு பெற முடியாது. எந்த வகையிலும் இப்பொழுது சின்னம் மாங்கனிக்கு ஒரு சிக்கு ஒரு சிக்கல் உருவாயிருச்சு. அதனால் அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அந்த சின்னத்தில் அவர்கள் இருவரும் போட்டி போட முடியாது. இருவருமே ஒரு இருபத்தஞ்சி முப்பது சீட்டுகளை எங்கேயும் கேட்டு பெறவும் முடியாது. கடந்த காலத்தில் இருபத்தஞ்சி சீட்டெல்லாம் பெறணும்னா ஒரு மு குறைஞ்சது ஒரு மு முப்பத்தஞ்சு சீட்டாவது அவர்கள் நின்றால்தானே ஒரு இருபத்தஞ்சு சீட்டை வெ வெல்ல முடியும். அதனால் இப்படி பிரிந்திருக்கும் பொழுது இவர் வேணால் சொல்லிக்கலாம் என்னட்ட தொண்ணூத்தைந்து சதவீத தொண்டர்கள் இருக்காங்க. அவரும் அதே தான் சொல்கிறார். இன்றைக்கி பத்திரிகையாளர் சந்திக்கும் போது இது உட்கட்சி பிரச்சனைன்னு அவர் எளிமையாக கடந்து போகிறார். ரெண்டு துரோகிகள் தான் கட்சியை வழி நடத்துறாரு. யார் துரோகின்னு ஜி கே மணி வந்து ரொம்ப கோவப்படுறாரு. அதனால் இதற்கு பிறகு சந்தித்த பத்திரிகையாளர் சந்திப்பில் மருத்துவர் ராமதாஸ் வந்து அன்புமணியையும் கட்சி விட்டு நீக்குவதற்கு தயாராகிட்டார். இன்றைக்கி அதுக்கு தீர்மானம் நாங்கள் பதினாறு கேள்வி கேட்டோம், அதுக்கு அவர் பதில் சொல்லலை அப்படின்னு. ஸோ இந்த வகையில் பாமக என்பது பிளவுபடுவது உறுதியாகிற்று. கூட்டணி அப்படின்றது அன்புமணி அவர்கள் பிஜேபியோடு செல்வது உறுதியாயிற்று. இங்கே டாக்டர் ராமதாஸ் அவருடைய அந்த சீட்டு பெறுதலில் கடந்த காலத்தில் அவர் எப்பயுமே ரொம்ப விரைவாக முன்னால் போய் சீட்டுகளை எல்லாம் உறுதிப்படுத்திடுவார். திமுகவில் அங்கே விசிகா இருக்கிறதுனால அவரால் போய் அங்கே கூட்டணியை சேர முடியுமா? அப்படி சேர்ந்தாலும் அவருக்கு அந்த அளவில் அவர் சீட்டு கிடைக்குமா? அப்போது ஒரு அஞ்சு சீட்டு ஆறு சீட்டுனா அது அவருக்கு பெரிய கோபத்தை தரக்கூடியதாக இருக்கும். எனவே அவருடைய பார்வை ஏற்கனவே நடிகர் கட்சி அப்படின்னா அவர் ரொம்ப கடுமையாக விமர்சனம் கடந்த காலத்தில். ஒருவேளை விஜயினுடைய பக்கம் போவதற்கு வாய்ப்புகள் இருக்கலாம். அதற்கான அவர் ஏன்னா இன்னைக்கு தன்னுடைய மகனை பழி தீர்க்க வேண்டிய ஒரு காலகட்டாயத்தில் ராமதாஸ் அவர்கள் எண்பத்தாறு வயதில் அவர் கடந்த கால போராட்டங்களினுடைய அத்தனையும் திரட்டி தன் மகனுக்கு எதிராக போராட வேண்டிய நிர்பந்தத்திற்கு தள்ளப்பட்டிருக்கிறார். எனவே அவருடைய கூட்டணின்றது ஒரு வேளை ஏன்னா ஆட்சி அதிகாரத்தில் பங்கு தரோம், சீட்டு ஷேர் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி விஜய் அவர்கள் சொன்னது பல்வேறு தரப்பினருக்கும் ஒரு ஆவலை தூண்டி இருக்கக்கூடும். நெடுநாட்களாகவே பாமகவில் இருக்கக்கூடிய சீனியர் அவங்க எல்லாருமே சொல்கிறது, நாங்கள் வந்து எந்த வகையிலையாவது ஒரு அமைச்சரில் உட்காரணும் அப்படின்னு சொல்லி. அதனால் விஜய் பக்கம் போவதற்கும் நிரம்ப வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த ஒட்டுமொத்த பொதுக்குழுவினுடையிலிருந்து அவருடைய மாஸ்டர் பிளான் என்பது இந்த வகையில் தான் இருக்கக்கூடும். எந்த வகையிலும் பாமக உடைந்து இனி அவர்களுக்குள்ளேயே ஒரு போட்டியிடுவது உறுதியாயிற்று. அடுத்து என்ன நடக்கிறது என்பது மற்றொரு காணொலியில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.